என்ன பண்ற?
என்னடா டேய் பங்காளி, என்ன ஆச்சு உனக்கு?
என்னடா
மிச்சான்
மிச்சம்?
நான் பங்காளி சொல்றேன், அவன் மிச்சான்னு சொல்றான்.
ஏய் மிச்சான் டி
என்னடா
என்னத்துக்கு என்ன கும்பிட்ட?
ஏய், பங்காளி வச்ச மிச்சமா நீ?
என் இரு, ஒருத்தவன் என் மூஞ்சில நலுங்கு வச்சுட்டான் பங்காளி.
என்னத்துல என்ன கும்பிட்ட?
அவன் கும்பிட்ட, அவன் கடவுளை கும்பிட்ட.
கும்பிட்டுனா அது இல்ல, ஒருத்தவன் என் மூஞ்சில நலுங்கு வச்சுட்டான் பங்காளியா.
ஆ உன் மூஞ்சிலையா என்ன வச்சான்?
ஆ நலுங்கு
அவன் மூஞ்சில பூலா விட்டா நீ?
ஐயோ
அவன் மூஞ்சில பூலா விட்டா
ஐயோ ஐயோ, என்ன விட்ட?
அது
என்ன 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 விட்ட?
அவன் சொல்றானே அவனுக்கு.
யாரால சொன்னா? யாரால சொன்னா?
அத அவர் அடிச்சுட்டு போற, அவர் சூத்து தாங்காது.
அவர் சொன்னா பரவாயில்ல, நீ சொன்னா
வேணாம் வேணாம், அவன் சூத்து தாங்காது. சுடு தண்ணி வைக்க வேண்டியதுதான் லாஸ்ட்ல.
என்ன சொல்றது?
அது இல்ல,
அதான்
ஆ
நான் அவ்வளவு நேரம் லோல் போட்டுன்னு வந்தா எனக்கு இருபது ரூபாமா.
ஆ
அவனுக்கு வந்து உடனே ஐம்பது ரூபாய் குத்துறாங்க.
கெட்டப்ப பார்த்து பயந்துட்டாங்கடா.
அது மிச்சம்
ஏய், பல்லு பார்த்தா எப்படி இருக்குது?
ஏய், உனக்கு அழகே ஒண்ணே ஒண்ணு தான்டா,
ஜேசிபி மாதிரி இருக்குது. போய் தோண்டிடுமோ?
என்னது?
அந்த பல்லு தான்டா உனக்கு அழகே.
அட புட்ட பையன் என்னை வந்து இவன்
என்னது புட்ட பையவா?
என்னை வந்து கிளைக்கிறான். அவன் என்னை வந்து கிளைக்கிறான். நிஜமா அவன் என்னை வந்து கிளைக்கிறான்.
கிளைகிறானா?
என் வாயில பூலா மட்டும் விட்டு
ஐயோ ஐயோ, கலாய்கிறான்.
அட போட புறும்ப வைக்க.
ஏய் ஏய் ஏய்,
அம்மா நான் வரல, நான் நான் வீட்டுக்கு போறேன், நான் வரல.
இந்த சேங்க, இந்த சேங்க.
டேய் ஏய் ஏய் டேய்
ஏய் டேய்
ஓ ஓ
பிங்காலியா,
ஏய், எங்க போற?
ஓ நான் வீட்டுக்கு போறேன்.
வீட்டுக்கு போற.
நான் கூத்தாட வரேன், நான் கிளம்புறேன்.
சரியாப்பா, நீ அப்படியே கிளம்ப தப்பு இல்ல.
ஆ ஆ இதை விட்டு தடவை, அடியில் விட்டு தடவு. அம்மா தடவுறாண்டி அம்மா.
ஏண்டா நீ போனதுக்கே தடவுறாருன்னா ஒரு பொம்பளை வேஷம் கீழே இறங்கி வந்தா அவங்க கதி நம்மள மாரி ஆம்பளை தான் ஆகணும்.
ஓ ஆ ஆ பொம்பளை சேர்த்து போனா மேலே ஏறி பத்து ஆளு.
ஐயோ இறைவா. சரி டேய், போறத போற, வாங்கினிய கை நீட்டு அஞ்சே முக்கால் லட்சம் அது குத்துட்டு நீ போட.
ஓ ஓ ஆ ஆ ஆ குட்டியா ராஜா, ஐயோ யாருக்கிட்ட குத்தா?
குட்டியா? டேய், உங்ககிட்ட தான் குத்தேன்.
ஓ ஏன்டி குத்தியா?
ஆமா.
யாரை வச்சுன்னு குத்தப்பா?
ஏய், உன் பொண்டாட்டி விஷயம் தானே குத்தேன்.
என் பொண்டாட்டி வச்சுனா?
ஆமா.
என் பொண்டாட்டி எப்ப வச்சுன்னா பாக்குறான்.
என்னடா ஏ உன் பொண்டாட்டி வச்சுன்னு தானே குத்த அஞ்சே முக்கால் லட்சம்.
என் பொண்ணு வச்சுன்னு குத்தா? சத்தியமா? ஆ என் பொண்டாட்டி வச்சு தானே குத்தா?
ஆ ஆமா.
அவளை இட்டுன்னு வந்து ஆச்சுன்னு கடை.
அச்சுன்னு ஐயோ ஐயோ. ஏய் இங்க வாடா டேய், ஒரு தம்பின்ற அண்ணன்ற
ஓ என்னடா
இங்க வா, என்ன நடக்குது?
அவன் சூத்து கீச்சுனா நான் உட்காந்துருவேன்.
பிடிக்காதடா, பிடிச்சாத, எங்க பிடிக்கவே பிடிக்காது.
டீ தானே வந்து.
என்ன பேசுறான் அவன்?
உண்டியில போடு.
என்னடா பிங்காலியா?
என்ன பேசுறான் அவன்?
என்ன
யார்ட்டு குத்தாரியா பைசாவை?
என்ன நடக்குது? நீ சாப்பிட போற?
என்னடா?
யார்ட்டு குத்தாரியா?
எப்ப கேட்டாலும் தருவாங்கடா. நமது தாய் கிராமம், எப்ப கேட்டாலும் தருவாங்க.
சரி விடு. எவ்வளோ குத்தாரா?
ஆ அஞ்சே முக்கா குத்தாரான்.
அஞ்சா முக்கால் லட்சம் அவங்க கிட்ட தான் கொடுத்தாங்க, பொண்டாட்டி வச்சுக்கணும்.
யாருக்கிட்ட குத்த? அவங்க பொண்டாட்டி கூட வச்சுட்டு கொடுக்குறா. ஏய், அஞ்சா முக்கால் லட்ச ரூபாய் உன் பொண்டாட்டி கிட்ட குத்துட்டு உங்க ஆயா கோணக்காளி இருக்கிறாள் சாட்சிக்கு, அவங்க ரெண்டு பேரும் கிட்ட தானே குத்துட்டு வந்தோம்.
ஓ ஆ ஆ ஆமா, அவங்க ரெண்டு பேரும் வச்சு அச்சுன்னு கிடங்கோ. ஓ என்னடா? ஆ
முண்டு வா, முண்டு வா.
அதுக்கு தான் தவிச்சு கடிக்கிறீங்க. நீங்க கூத்தாட வரலப்பா, எவன் மொட்டடி எவன் வச்சுக்கான்ட்டு வந்துக்கிறீங்க. இந்த வட்டாம இவன் தான் பைத்து வச்சு பாம்போது.
ஆ ஏமா
முன்
கூத்தாட நாங்க தான்டா வரணும், நாங்க தான் வரோம். அவங்களும்
ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு துணி துவைச்சியா? துவைக்கிறான் நல்லா. இருப்பா துவைக்கிறான், இருப்பா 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 பையன் துவைக்கிறான் இரு.
போடா.
ஐயோ நல்லா துவைக்கிறான்டி அம்மா.
புதுசா பாக்குற என்ன மாதிரி ஆளு உங்க அம்மா நாலு பேர்
இருடா வைக்குதுடா பாவி.
இருடாவா?
உன்னை தானே அவனை சொன்ன.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ உன்ன சொன்ன நானு அவனை சொன்ன.
ஆ எவனா?
என் மிச்சாட்டே பாருங்களையா எங்கடா போச்சு? டேய் மத்த டீ குடிச்சுக்கிறான் பாடுறான் அவன். எப்ப எப்பன்றான் போகுது அவன். வாடா ஏய் வாடான்றா.
டேய், சத்திவேல் பொண்டாட்டி போன் பண்ணிக்குதுடா, அதான்டா உள்ள போனான்.
ஓ வாடா வாடா டீ குடிக்க போனா டீ குடி போலாம் போலாம் போலாமா போலாமா அந்த சொல்லு.
போன
இப்படி வா, இப்படி பாடனா வாடா. அம்மா தெரியாம வச்சுருந்தேன் அம்மா.
என்ன உனக்கு அண்டு தான் பணம் வாங்கல, கையில தகுடு தகுடா, நோட்டு நோட்டா, கட்டு கட்டா வாங்கல, கையில மின்னூத்தி ஐம்பது.
மச்சான் மாத்தி அடிச்சுக்கிறேன் போதுடா நானு.
வாங்கடா.
ஆ சொல்லுங்க எஜமா.
ஏய், என்ன கால தாமதம் என்று கேட்டால் கட்டுக்கதைகளை கொட்டி அழைக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆமா.
ஏய், இது எப்பேற்பட்ட நாடு?
இதுதான் தமிழ்நாடு.
இனிமேல் இதை தொடக்கூடாதுன்னு பாக்குறேன்.
அவர் என்னடா கேட்டார்? என்னங்க ஐயா
இது எப்பேற்பட்ட நாடு?
சொல்றா பாடு சொல்றான்டா சொல்றான்டா. அவனை தானே அவனை தானே உன்ன இல்ல அவன் அவனை தானே ஐயா அவனை தானே. எம்மா ஒயராத்திரி போயிடாம போகுது, ஒயராத்திரி போயிடாம போகுது. இந்த உண்டி தேறியா? எந்த உண்டியும் கிடையாது. இதுன்னா போட்டு போ.
இல்ல ஆஞ்சு பாக்கெட் எடுத்துன்னு வந்த.
அம்மா பையன் அஞ்சு ரூபாய் தேடி வந்துடும்.
இது எப்பேற்பட்ட நாடு?
ஆ ஆ ஆ ஆ
நீர்வளம், நிலவளம், குடிவளம் அனைத்து வளங்களும் செழித்தோங்கும் நாடு மதிவதனாபுரி.
ஆமா.
இந்த மதிவதனாபுரியிலே ராஜேந்திர மன்னன் என்ற பெயரோடு சீரும் சிறப்புடன் ஆட்சி செய்து வருகின்றேன்.
ஆ ஆ ஆமாங்க ஐயா.
அப்படி இருந்தாலும் எனக்கு திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை மழலை செல்வம் என்பதே கிடையாது.
ஆ ஆ ஆமா ஐயா.
பிறகு அந்த ஆண்டவன் புக்கண்டாரி ஈசன் பரமேசன் அவனோட அருளால் ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
ஆமாண்டா. அப்படி சிவனின் அருளால் பிறந்ததனால் அந்த ஆண் குழந்தைக்கு சிவமணி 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 என பெயர் வைத்து சீரும் சிறப்புடனே வளர்த்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்த பொழுதும் ஒன்றை கொடுத்த ஆண்டவன் மற்றொன்றை பறித்து விட்டான்.
ஆ ஆ ஆமா ஐயா.
என்ன தெரியுமா?
ஆ
குழந்தை இல்லாத காரணத்தில் குழந்தையை கொடுத்த ஆண்டவன் பெற்றெடுத்தாலே தாய் எனது மனைவியை பறித்து விட்டான்.
ஆ ஆ ஆமா.
அப்படி இருந்தாலும் யாதொரு குறையுமின்றி என் மகனுக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நல்ல முறையிலே வளர்த்து வருகின்றேன்.
ஆ ஆ ஆமா ஐயா.
அப்படி இருந்தாலும் குழந்தையாக இருந்தவன் வாலிப பருவம் அடைந்து விட்டான்.
ஆ ஆ பாலிம ஆ
ஆமாண்டா. பெரியோர்கள் சான்றோர்கள் உரைத்திருந்தார்கள், காலம் அறிந்து பயிர் செய்.
ஆ ஆ காலம் இருந்து போச்சு.
எப்படி காலம் அறிந்து பயிர் செய்.
ஆ
ஒரு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் தகுந்த பருவத்தில் திருமணத்தை நடத்த வேண்டும்.
ஆ ஆமாங்க ஐயா.
அப்படி தகுந்த பருவத்தை அடைந்து விட்டான் மகன் சிவமணி.
சிவமணி ஆ
அவனை பார்க்க வேண்டும். அவனுக்கு திருமணத்தை அவன் விருப்பத்தை கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
புறப்படு, ஓடி வா, ஓடி வா.
அப்படியே.